Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2, நம்ம லாஸ்ட் இதில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இயல் 2 உயிரின் ஓசை, இதோட book back exercise பார்க்கலாம். பக்கம் 43, பலவுள் தெரிக. ஃபர்ஸ்ட் ஒன், உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம். ஓகேங்களா? உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? மோனை எதுகை. சரிங்களா? மோனை எதுகை. அடுத்தது செகண்ட் ஒன், செய்தி 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செய்தி 2, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் 2ஆம் இடம் என்பது எனக்கு பெருமையே. செய்தி 3, காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். இப்போ இது என்னன்னா செய்தி, அதாவது எது கரெக்டுன்ற மாதிரி செய்தி 1, 3 ஆகியன சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன், பாடு இமிழ் பனிக்கடல் பருகி எனும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை எது? பெரிய மீசை அதோட தொகை என்னன்னா அன்மொழி தொகை. அடுத்தது பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் அப்படின்றது கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வாடைன்றது ஃபோர்த் ஒன் வடக்கு, அடுத்தது தென்றல் தெற்கு. சரிங்களா? கொண்டல்ன்றது கிழக்கு. இது இருக்கா? அப்போ 3 1 4 2 ஆ ஆப்ஷன் ரைட் ஆன்சர். அடுத்தது குருவினா, நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு வரம் மரம், மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இது போன்று உலக காற்று நாள் விழிப்புணர்வுக்கான 2 முழக்கத் தொடர்களை எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது கைடில் எழுதிக்கோங்க. ஐ மீன் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. கைடு இல்லாதவங்க இதை பார்த்து கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட், மரங்களை வளர்த்திடு, காற்றெனும் வரப்பிரசாதம் பெற்றிடு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காற்று மாசை ஒழித்திடுவோம், தூய காற்றை சுவாசித்திடுவோம், நோயற்ற வாழ்வு வாழ்ந்திடுவோம். இதுதான் அந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. செகண்ட், வசன கவிதை குறிப்பு வரைக, பக்கம் 32.
இதில் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. உரைநடையும் தெரிந்து கொள்வோம் இருக்கு இல்லையா? உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை எனப்படுகிறது. ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி என்றழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. குருவினா செகண்ட் ஒனுக்கான ஆன்சர் பாயிண்ட் வைஸ் நீங்கள் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 44 தேர்ட் ஒன், தண்ணீர் குடி தயிர்குடம் ஆகிய தொகைநிலை தொடர்களை விரித்து எழுதுக. தொடரில் அமைக்க. தண்ணீர் குடி தயிர் குடம் இந்த தொகைநிலை தொடரை வந்து விரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து தொடர்லையும் அமைக்கணும், சென்டென்ஸ் மாதிரி எழுதணும். இப்போ தண்ணீர் குடி எந்த மாதிரி தொடர் வகைனா இரண்டாம் வேற்றுமை தொகை. தயிர் குடம்னா தயிர் உடைய குடம், தயிரை உடைய குடம். இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தொடரில் அமைக்கிறது காலையில் எழுந்ததும் தண்ணீரை குடிக்க வேண்டும். தண்ணீர் குடி இருக்கு இல்லையா, காலையில் எழுந்ததும் தண்ணீரை குடிக்க வேண்டும். அடுத்தது செல்வி தயிரை உடைய குடத்தை கண்டாள். அடுத்த கொஸ்டின், பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் போது அழும் தம்பிக்கு நீங்கள் கூறும் ஆறுதல் சொற்களை எழுதுக. முதலில் அவனுக்கு பால் மற்றும் நொறுக்கு தீனி கொடுத்து சாப்பிடச் செய்வேன். பிறகு அவனிடம் அம்மா வருவதற்கு தாமதமாகும், நீ அழாதே, உனக்கு தேவையானதை என்னிடம் கூறு, அம்மாவை போல் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன், அழாமல் இரு என்று கூறுவேன். அழுகின்ற தம்பிக்கு நான் கூறும் ஆறுதல்னு எழுதிட்டு இது மாதிரி ஃபஸ்ட்டு அவனுக்கு வந்து பாலும் நொறுக்கு தீனியும் கொடுத்துட்டு அம்மா வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆகும், உனக்கு தேவையானதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மாதிரி நான் பார்த்துக்குவேன்ற மாதிரி இது ஆறுதல் சொல்கிறது. மா அல் பொருளும் இலக்கண குறிப்பு தருக. அது வந்து மா அல் அதோட பொருள் என்னன்னா திருமால் அப்படின்றதான் இதோட பொருள். இலக்கண குறிப்பு அப்படி பார்த்தீங்கன்னா இசை நிறை அளபடை. ஓகே, இலக்கண குறிப்பு என்ன? இசை நிறை அளபடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறுவினா. சிறுவினால ஃபர்ஸ்ட் ஒன், உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசையிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான் முதலிய தலைப்புகளில் காற்று தன்னை பற்றி பேசுகிறது. இவ்வாறு நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுடைய கற்பனையில் தலைப்புகளை எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வான் பொழியும் நீரே உயிர்ப்பு, உயிராக நான், பல பெயர்களில் நான், பல சுவைகளில் நான். என்னை போற்றும் வள்ளுவர் என்னை பாடாத புலவரில்லை, காட்டை திருத்தி என்னை தேக்கினேன். இலக்கியங்களில் நான் என்னை தேக்கி வைத்த தமிழன். பாசனத்திற்கு நான் சேமிப்பு தேவை, சிக்கனமும் தேவை, அதனால் என்னை மாசுபடுத்தாதீர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சோலை, அதாவது சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஓர் உரையாடலை அமைக்க.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோலைக்காற்று. என்ன நண்பரே நலமா? மின்விசிறி காற்று, அதாவது ஃபேன் இருக்கு இல்லையா அது. நான் நலம்தான், ஆனால் உன்னை போல் நலமாக இல்லை. சோலைக்காற்று, என்ன இப்படி சலித்து கொள்கிறீர்? மின்விசிறி காற்று, நான் என்ன உன்னை போலவா? எங்கு பார்த்தாலும் சுற்றி திரிவதற்கு என்னைத்தான் மனிதர்கள் 4 சுவருக்குள்ளேயே அடைத்து விட்டார்களே. என்னுடைய இயக்கம் பிறருடைய கட்டுப்பாட்டில் அல்லவா இருக்கிறது. சோலைக்காற்று, என்ன இப்படி கூறிவிட்டீர்? மின்விசிறி காற்று சொல்லுது, உனக்கென்ன, உன் செயல் உன்னிடம்தானே உள்ளது. சோலையில் உள்ள மரம் செடி கொடிகள் எல்லாமே உன்னால் தானே அசைகிறது. சோலைக்காற்று, என்ன என்னால் அசைகிறதா? அவை அசையும் போதுதான் நான் உருவாகிறேன். அவ்வாறு உருவாகும் போதுதான் பல மலர்களில் இருந்து நறுமணத்தை எடுத்து வந்து எல்லா இடங்களிலும் பரப்புகிறேன். மின்விசிறி காற்று, நீதானே அவற்றை ஆட்டி வைக்கின்றாய். உன் வேகத்தினால் பல முறை அவற்றை அழித்தும் இருக்கிறாய். சோலைக்காற்று, இது தெரியாமல் தானே பலரும் குழம்புகிறார்கள். கவிஞர் ஒருவர் கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா என்று பாடினார். ஆனால் அதற்கு விடை கிடைக்கவில்லை. மின்விசிறி காற்று, எது எப்படியோ நீயும் நானும் மனிதர்களுக்கு நன்மையைத்தான் செய்கிறோம். சோலைக்காற்று, சரியாக சொன்னாய். என்ன உன் வேகம் குறைந்து விட்டதே? மின்விசிறி காற்று, மின்சாரத்தை துண்டித்து விட்டார்கள். சிலர் தேவைக்கு அதிகமாக மின்சாரத்தை பயன்படுத்துகிறார்கள். மின்சாரத்தை சேமிக்கும் விதமாக இவ்வாறு 4 மணி நேரம் மின்சாரத்தை துண்டித்து பலரை துன்பப்படுத்துகிறார்கள். சோலைக்காற்று, சரி சரி, நீயும் கொஞ்சம் ஓய்வெடு, மீண்டும் சந்திப்போம். தேர்ட் கொஸ்டின், தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் குடிநீர் நிரப்பினாள். வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். இப்பத்தியில் உள்ள தொகைநிலை தொடர்களின் வகைகளை குறிப்பிட்டு விரித்து எழுதுக. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இலக்கணத்தில் வரும். மல்லிகைப்பூ வகை என்னன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. விளக்கம், மல்லிகை ஆகிய பூ. இதில் மல்லிகை என்பது சிறப்பு பெயர், பூ என்பது பொது பெயர். அடுத்து ஆடு மாடுகளுக்கு, இதில் இருக்கு இல்லையா, ஆடு மாடுகளுக்கு வகை உம்மை தொகை. விளக்கம், ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இரு சொற்களுக்கும் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்துள்ளது. தண்ணீர் தொட்டி வகை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. விளக்கம், தண்ணீரை உடைய தொட்டியை இரண்டாம் வேற்றுமை உருபு உடைய பயன். அடுத்தது குடிநீர் வகை வந்து வினைத்தொகை. விளக்கம், குடித்த நீர், குடிக்கின்ற நீர், குடிக்கும் நீர், மூன்று காலங்களையும் காட்டுறதுனா அது என்னது? வினைத்தொகை சொல்லுவோம். சுவர் கடிகாரம் வகை ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. விளக்கம் பார்த்தீங்கன்னா சுவரில் தொங்கும் கடிகாரம், இல் என்றது ஐந்தாம் வேற்றுமை உருபு, தொங்கும் பயன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை வர்ணித்து எழுதுக. குறிப்பு: இலைகளில் சொட்டும் நீர், உடலில் ஓடும் மெல்லிய குளிர், தேங்கிய குட்டையில் சலதலப் என்று குதிக்கும் குழந்தைகள், ஓடும் நீரில் காகித கப்பல். பாருங்க, குறிப்பு: இலைகளில் சொட்டும் நீர், உடலில் ஓடும் மெல்லிய குளிர், இது பார்த்தோம் இல்லையா? வெளியில் வந்து பார்த்தபோது மனமும் உடலும் சில்லென்று இருந்தது. மரங்களில் உள்ள இலைகள் தங்களின் மகிழ்ச்சியை சொட்டும் நீரில் காட்டியது. சொட்டும் நீருடன் வீசும் காற்று மெய்யினை மெதுவாக வருடிய போது சிலு சிலுவென்று மெய் சிலிர்த்தது. இதமான குளிர் உண்டாயிற்று. மழை நீர் பள்ளமுள்ள இடமெங்கும் தேங்கி குட்டைகளாய் காட்சியளிக்கிறது. குட்டைகளில் குழந்தைகள் சலத்தலப் என்று குதித்து விளையாடி மகிழ்கின்றனர். அவர்கள் அங்கும் இங்கும் ஓடி மகிழ்ச்சியுடன் விளையாடுவதை காணும்போது அந்த காட்சி நம் இளமை பருவத்தை நினைவிற்கு கொண்டு வருகிறது. அடுத்தது, சாலையில் ஓடும் நீரில் காகித கப்பல் செய்துவிட்டு அது நீரில் மூழ்கக்கூடாதே என்று துடிதுடிப்புடன் கப்பல் செல்லும் வழியே அவர்களும் பின்னாலேயே ஒரு சாதனையாளர்களாக செல்கின்றனர். ஒருவர் பிடி பிடி என்பதும், ஒருவர் அடடா சாய்கிறதே என்று வருந்துவதும், ஒருவர் அப்பாடா என் கப்பல் நீரில் மூழ்காமல் செல்கிறது என்று பெருமிதத்துடன் கூறுவதும் காண கிடைக்காத காட்சிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெடுவினா. முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. பக்கம் 34. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கார்கால செய்திகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதில் ஃபஸ்ட்டு முன்னுரைன்னு எழுதிட்டு, முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. இது 103 அடிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு இது அப்படின்ற மாதிரி எழுதிட்டு முன்னுரை. அடுத்தது மழை மேகம்னு ஹெட்டிங் எழுதிக்கோங்க. மழை மேகம்னு எழுதிட்டு, அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளையுடைய திருமால் குறுகிய வடிவம் கொண்டு மாவலி மன்னன் நீர் வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்றுள்ளது மழை மேகம். ஓகேங்களா? இது வந்து மழை மேகம் ஃபஸ்ட்டு ஹெட்டிங். அடுத்து மழை பொழிவுன்னு போட்டு மேகமானதுன்னு எழுதிக்கோங்க. மேகமானது ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டு வலமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிகிறது. அடுத்து முதிய பெண்கள் வழிபாடுன்னு எழுதிட்டு, யாழிசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரிக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லைப்பூக்களோடு நாழியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்செயல் கேட்டு நின்றனர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நற்செயல் கேட்டல், முதிய பெண்கள் வழிபாடு இல்லையா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நற்சொல் கேட்டல், இதுக்கான ஹெட்டிங்.
நற்சொல் கேட்டல் அப்படின்னு ஹெட்டிங் எழுதிட்டு, சிறு தாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. அதன் வருத்தத்தை ஓர் இடைமகள் கண்டாள். புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட எம் இடையர் ஓட்டிவர இப்போது வந்துவிடுவர், வருந்தாதே என்றாள். இது நல்ல சொல் என கொண்டு முது பெண்கள் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம் என்று கூறினர். இதிலிருந்து இது வரைக்கும் கண்டால் வரைக்கும், அடுத்து புல்லையிலிருந்து கூறினார் வரைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது, நின் தலைவன் பகைவரை வென்று திரைப்பொருளோடு வருவது உறுதி தலைவியே, மன தடுமாற்றம் கொள்ளாதே என ஆற்றுப்படுத்தினர் முதுபெண்டீர். இதுக்கான ஹெட்டிங் வந்து முதுபெண்டீர் ஆற்றுப்படுத்துதல். சரிங்களா? இதோட ஹெட்டிங் வந்து முதுபெண்டீர் ஆற்றுப்படுத்துதல். சரிங்களா? ஆற்றுப்படுத்துதல். ஸோ ஃபஸ்ட்டு முன்னுரை, அடுத்தது இந்த பேராகிராஃபில் மழை மேகம்னு எழுதிட்டு இதிலிருந்து இது வரைக்கும் மழை பொழிவு அப்படின்னு ஹெட்டிங் எழுதிடுங்க. முதிய பெண்கள் வழிபாடு யாழிசையிலேருந்து நின்றனர் வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நற்சொல் கேட்டல் சிறு தாம்பு கயிற்றால் அதுலேருந்து கண்டால் வரைக்கும், புல்லை மேய்ந்து அதுலேருந்து கூறினர் வரைக்கும். நெக்ஸ்ட்டு முதுப்பெண்டீர் ஆற்றுப்படுத்துதல் இந்த பேராகிராஃப். அடுத்தது முடிவுரைன்னு எழுதிட்டு இதில் இருக்கு பாருங்க. இயற்கை சூழல் நமக்கு இனிய உணர்வுகளை தூண்டுகிறது. தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வை கொண்டிருந்தனர். மழையின் சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை சங்க இலக்கியம் படம் பிடித்து காட்டுகிறது. இந்த மாதிரி எழுதுங்க. ஓகேங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின். இது வந்து கார்கால செயல்கள் இல்லையா, முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செயல்கள். செகண்ட், புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வர்ணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்பு சொற்களும் புயலிலே தோணி படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன? ஃபஸ்ட்டு முன்னுரை. ப. சிங்காரம் புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஒருவர். இவர் இந்தோனேஷியாவில் இருந்தபோது இரண்டாம் உலகப் போர் மூண்டது. அப்போது கடல் வழியாக பலர் தெற்கிழக்கு ஆசிய நாடுகளில் குடியேறினர். அவர்களுள் இவரும் ஒருவர். கடலில் சென்ற நேரடி அனுபவங்களோடு கற்பனையும் கலந்த கதைதான் புயலிலே ஒரு தோணி என்னும் புதினமாகும். இப்புதினத்தில் உள்ள வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்புச் சொற்களும் புயல் தோணி படும் பாட்டை விவரிப்பதை காண்போம். வருணனை என்னென்ன வருணனை, அதுக்கு அடுத்தது என்னென்ன கேட்டிருக்காங்க, ஒலிக்குறிப்பு கேட்டிருக்காங்க, அடுத்து தொடர்கள் அடுக்கு தொடர் இதெல்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா. ஃபஸ்ட்டு வர்ணனை, நேரில் பார்ப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும்படி அழகுற விவரித்து கூறுதல் வர்ணனை. கடலில் கப்பல் சென்று கொண்டிருந்த போது கொளுத்தி கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. மேகப்பொதிகள் பறந்து திரண்டு ஒன்றாக கும்மிருட்டாய் சேர்ந்து நின்றன. அடுத்தது, அலைகள் எண்ணெய் பூசியவை போல் மொழு மொழுவென நெளிந்தன. காற்றையே காணோம் ஒரே இறுக்கம். அடுத்து, தொங்கான் அப்படியும் இப்படியுமாய் தாவி குதித்து விழுந்து திணறி தத்தளித்தது. வானம் பிளந்து தீ கத்தியது.
வானம் பிளந்து தீ கக்கியது. மழை வெள்ளம் கொட்டுகிறது. தொங்கான் தாவி விழுந்து சுழல்கிறது. மூழ்கி நீந்துகிறது. தாவி நீந்துகிறது. மூடைகள் சிப்பங்கள் நீந்தோடி மறைகின்றன. அலைகள் ஒன்றன் பின் ஒன்றாய் முந்தியதைத் தொடர்ந்த பிந்தியதாய் வந்து மொத்த மொத்ததென்று கப்பலை மோதின. பறவை மீன்கள் இருபுறமும் கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. அடுத்து அடுக்கு தொடர்கள். இசையை நிறைவு செய்யும் பொருட்டு ஒரு சொல் 2, 3 அல்லது 4 முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர் எனப்படும். பிரித்தால் பொருள் தருவது அடுக்கு தொடர். எங்கே எங்கே, இது பாரு, எங்கே எங்கே. அடுத்து அருவி அருவி, நடுநடுங்கி, விழு விழுந்து, குதி குதித்து, கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. அடுத்து ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள், இருட்டிருட்டு, தாவி தாவி. இந்த மாதிரி அடுக்கு தொடர் எப்படின்னா பிரித்தால் பொருள் தரது. அடுத்தது ஒலி குறிப்பு சொற்கள். ஒலி அல்லது ஓசையை போன்ற சொற்களை குறிப்பது ஒலி குறிப்பு சொற்கள், ஒலிக்குறிப்பாகும். ஒருவரின் செயல் ஏற்படுத்தும் சத்தத்தை அல்லது ஒன்றின் சத்தத்தை மனம் உணரும் வகையில் குறிக்கும் சொல். கிடுகிடுக்கும், மொழு மொழுவென, நொறு நொறு, சிலு சிலு, மரமரப்பு, கிறுகிறு, மொத்த மொத்தென்று, கெக்களித்தான், திடுமென, ngொய் புயிங் ngொய்ங் புயிங் ngொய்ங் புயிங் அப்படின்ற சத்தம். அடுக்கு தொடரும் இரட்டை கிளவியும் ஒலி குறிப்பின் வகைகளாகும். முடிவுரை. புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்பு சொற்களும் புயலில் தோணி பாட்டை மிகவும் தத்ரூபமாக காட்டுகிறது. மேலும் நாமே அக்கப்பலில் பயணம் செய்ததை போன்ற ஓர் உணர்வை அவை கொடுக்கின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. கவிஞர் கண்ணதாசனின் இப்பாடலில் தவழும் காற்றையும் கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்க. இப்பாடலில் தவழும் காற்று தென்றல். தெற்கிலிருந்து வீசுவதால் இது தென்றல் காற்று என்று அழைக்கப்படுகிறது. இக்காற்று மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்த இதமான இயல்புடையதாக இருக்கும். கவிதை நயம். குழந்தை தூக்கத்திலிருந்து விழிக்கும் போதோ தூங்குவதற்கு முன்போ பாதி கண்களை திறந்தும் மூடியும் இருக்கும் நிலைக்கு பூவும் அல்லாமல் மொட்டும் அல்லாமல் இருக்கும் மலரை உவமையாக்குகின்றார். அடுத்த வரியில் விடிந்தும் விடியாத என்று பாடியுள்ளார். இதில் பொழுது விடிவது என்பது விடிந்த பின் அனைவராலும் அறிய முடியும். இருள் விலகி வெளிச்சம் வரும் அந்த நொடியை குழந்தைக்கு உவமையாக்கியுள்ளார். தென்றல் காற்று ஆறு, மலை, மலை என பலவற்றை கடந்து வருவதை நதியில் விளையாடி செடி கொடிகள் தலை சீவிக் கொள்கின்றது என்று நயத்துடன் பாடியுள்ளார்.
அடுத்து ஃபோர்த் பாயிண்ட், தமிழ் மொழியின் தொடக்கம் பொதிகை மலைதான் என்பது அனைவருக்கும் அறிந்தது. அங்கு தோன்றிய தமிழ் மதுரை மாநகரில் வந்து சிறப்புற்றதாக கூறுகின்றார். மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்ததையே கவிஞர் தமிழ் மன்றம் என்று குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கவிஞர் கண்ணதாசன் தம்முடைய பாடல்களில் சிறந்த கவிதை நயத்தை சேர்த்துள்ளார். இது வரைக்கும் இது லாஸ்ட்டு நெடுவினா. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தான் வந்து புக்கில் இருக்கும். ஒன்று முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகள் வந்து, அதுக்கு அடுத்தது வசன கவிதை. மற்றது எல்லாமே நீங்கள் வந்து கிளாஸ் ஒர்க்கில் காப்பி பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஒர்க் நோட்டை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.